அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரமோ. அபியோடைய வாழ்க்கை இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு அபியோடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிய வருது. அபியோடைய அப்பா வந்து இந்த அளவுக்கு அபி சந்தோஷமாக இருக்கான்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் என்னுடைய மக இவ்வளோ கஷ்டங்களை அந்த வீட்டில் அனுபவிச்சுட்டு இருந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அபியோடைய அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு முடியாத ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிடுறாங்க. அதை பார்த்த உடனே அபியோடைய அம்மா ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சுறாங்க. எங்க அவங்கள பற்றி யோசிக்காதீங்க, எத்தனை டைம் சொல்லியிருக்கு என்னங்கன்றாங்க. உடனே முடியாத மயக்கமாயிடுவாங்க. இந்த விஷயம் அபிக்கு சொல்கிறாங்க. அபி, ராகவ், ஆகாஷ், அனு எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி அவங்களுக்கு அதிர்ச்சியான விஷயம் சொல்லக்கூடாதுன்னு எவ்வளோ சொல்லியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கீங்க, இப்போ அவங்களை காப்பாற்றுறதே ரொம்ப ரிஸ்க் தான் அப்படின்ட்டு டாக்டர் சொல்கிறாங்க. கேட்ட உடனே அபியும் அனுவும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அழாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என் அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கவலைப்படாதீங்க, ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோன்றாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னு உடனே நீ சந்தோஷமாக வாழலன்னு தெரிஞ்ச உடனே உன் அப்பா இப்படி ஆயிட்டாரு அப்படின்றாங்க. எப்படி தெரிய வந்துச்சுன்றாங்க. அதுக்கப்புறமா நான் தான்றாங்க. என்னத்த பேசிட்டு இருக்க, நீ ஃபோன் பேசிட்டு இருந்தலாடி, அதை தான் அவங்க வெளியே கேட்டுட்டாங்கன்றாங்க. உன்னை ஏதாச்சும் நான் சொல்லிட்டு போறாத்த, இப்போ அப்பா பாருங்க எந்த நிலைமையில இருக்காங்கட்டு, நான் என்ன வேணும் நடி பண்ண அப்படின்ட்டு ஆண்டாள் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மாப்பிள்ள நீங்கள் அபி கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா நினைச்சேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ இருக்க சந்தோஷமா வாழலையான்ட்டு அபியோடைய அம்மாவும் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.